ரோகிணியோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவுரை எழுதணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோகிணியோட ஆட்டத்துக்கு முடிவுரை எழுத வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதற்கு காரணம் அவங்க தான். அவங்கள தாண்டி அவங்களுக்காக எதிராக யாரும் வேலை செய்யலை, அவங்க மட்டும்தான் அவங்களுக்காக வேலை செஞ்சுருக்காங்க. என்ன வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்யாவை மாட்டி விட்டா இதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனை கிடையாது, நம்ம வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம், மீனா முத்து அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க, நமக்கு யாராலையும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கலாம் நினச்சிக்கிட்டு இருந்த ரோகிணிக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. ஏன்னா இந்த பிரச்சனை இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ சீக்கிரமாக முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. அவ்வளோ ஈஸியாக இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, லாஸ்ட் எபிசோடில் எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, லாயர் இருக்கார் இல்லையா, அவர் விஜயாவை போய் பார்த்து பேசிக்கிட்டு இருந்தார். அதோட தான் எபிசோட் முடிச்சிருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்ன பெனிஃபிட் நீங்கள் கேஸ் கொடுத்ததுனால உங்களுக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்காது. ஏன் அப்படின்னா, சத்யாவோட முதல் திருட்டு அப்படின்றதுனாலையும் அவன் வந்து படிக்கிற பையன் அப்படின்றதுனால இதை வந்து இந்த கேஸை வந்து ஈஸியாக உடச்சிருவாங்க. அது போக நீங்கள் வந்து அவனை ட்ரிகர் பண்ணியிருக்கிறீங்க, அவனை வந்து வீட்டுக்கு வந்தப்போ திருடன் திருடன் அப்படின்னு சொல்லியிருந்துருக்கிறீங்க, அதனால அவன் கோவத்தில் இந்த விஷயத்தை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி ஜட்ஜும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த கேஸை அவனுக்கு தண்டனை இல்லாமல் முடிச்சு வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. ஸோ நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே இந்த கேஸில் நடக்க போகிறது கிடையாது. அதனால் நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பணமாவது மிஞ்சும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு அந்த லாயர். சரி, நான் வந்து கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன், அதனால எனக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி விஜயா கேட்க, அப்போ அந்த லாயர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுக்கு நான் ஒரு 50,000 ரூபா தரேன், இந்த கேஸை வாபஸ் வாங்கிருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ விஜயா இருந்துக்கிட்டு 50,000க்குலாம் நான் கேஸை வாபஸ் வாங்கணுமா, முடியாது முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி, அப்போ நான் உங்களுக்கு 1,00,000 ரூபா தரேன் இந்த கேஸை நீங்கள் வாபஸ் வாங்குறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, வெறும் 1,00,000 ரூபாய்க்காக யாராவது இந்த கேஸை வாபஸ் வாங்குவாங்களா? அதெல்லாம் முடியாதுங்க, அவனுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ லாயர் கேட்குறாரு, சரிங்க நீங்களே சொல்லுங்கள் என்ன அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது விஜயா 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. அவ்வளோதானே, ஓகே ஃபினிஷ் முடிஞ்சிருச்சு, இந்த அமௌண்ட்டை ஃபைனல் பண்ணிக்கலாம், நான் உங்களுக்கு 2 லட்ச ரூபா கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்பையும் விஜயா மனசுக்குள்ளே என்ன ஓடுது அப்படின்னா, கூட ஒரு அமௌண்ட் கேட்டிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் அவங்க மனசுக்குள்ளே ஓடுது. ஸோ இருந்தாலும் லாயர் இது ஃபைனல் அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்றதுனால 2 லட்ச ரூபாய்க்கு இந்த கேஸை விஜயா வந்து வாங்குறதுக்காக, அதாவது வாபஸ் வாங்குறதுக்காக ஒத்துக்கிறாங்க. லாயருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஸோ 2 லட்ச ரூபாய் எடுத்து கொடுத்துட்டாரு. இந்தாங்கம்மா 2 லட்ச ரூபா, நீங்கள் வந்து சீக்கிரமே இந்த கேஸை வாபஸ் வாங்கிருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போது இந்த கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் எனக்காக ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா சொல்கிறாங்க. என்னென்னா அது புது ட்விஸ்ட்டு, நம்ம முத்து மீனா வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்காக ஏதாவது விஷயங்கள் பண்ண போகிறாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா அதான் கிடையாது. நான் காசு வாங்கிட்டு தான் இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்குறேன் அப்படின்ற விஷயம் நீங்கள் யார்கிட்டே சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம விஜயா. அதற்கு மந்த லாயர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரிங்கம்மா நான் யார்கிட்டே சொல்ல மாட்டேன், ஏன்னா நான் ஒரு நேர்மையான லாயர், இப்போ வரைக்கும் என்னோட தொழிலில் நான் சரியாக இருந்திருக்கேன், நீங்கள் பணம் வாங்கிட்டு தான் இந்த கேஸு வாபஸ் வாங்கினீங்க அப்படின்ற விஷயத்தை நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், இது எங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயமாவே ரகசியமாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயா சம்மதம் சொல்லிடுறாங்க. கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்க. ஸோ பணம் அப்படின்னாலே போதும், விஜயாவுக்கு வந்து சொல்லவே வேணாம், என்ன வேணா பண்ணுவாங்க. அந்த பணத்துக்காக தான் இப்போ வரைக்கும் ரோகிணியையும் சரி சுருதியையும் சரி தலையில் தூக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு முழு முதல் காரணம் அந்த பணம் தான். அந்த பணம் யாருக்கிட்ட இருக்குதோ அவங்களுக்கு விஜயா அடிமையாக இருப்பாங்க. அதே மாதிரி தாங்க இப்பையும் இந்த பணத்துக்காக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா அந்த கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு லாயர்கிட்ட சம்மதம் சொல்லிட்டாங்க. கூட ஒரு கண்டிஷன் வச்சுருக்கிறாங்க. இதை தாண்டி இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி முடிவுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கேஸை என்னதான் வாபஸ் வாங்கினாலும் இந்த பிரச்சனை யாருக்கு அமையும் அப்படின்னா ரோஹிணிக்கு தான். ரோஹிணி இப்போ வரைக்கும் நமக்கு வந்து பிரச்சனை கிடையாது. ஏன்னா வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்கிற வரைக்கும் யாரும் நம்ம பிரச்சனைக்கு வரமாட்டாங்க. அவங்கவுங்க பிரச்சனையை பார்த்துட்டு அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. ஸோ நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ரோஹிணிக்கு எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் காத்திருக்குது. அது இது மட்டும் கிடையாது, இன்னும் அவங்களுக்கு எக்கச்சக்க பிரச்சனைகள் லைனில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இருந்தாலும் இது ஒரு முதல் பிரச்சனையாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா அவங்களுக்கு இதுவும் ஒரு முக்கியமான பிரச்சனை தான். சரி, இப்போ நம்ம முத்துவுக்கு லாயர் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, நம்ம இந்த மாதிரி கேஸ்க்கு வாபஸ் வாங்கிட்டாங்க உங்கள் அம்மா அப்படின்னு சொல்லும்போது முத்துவுக்கு ஒன்றுமே புரியல. சார் என்ன சார் சொல்கிறீங்க, எங்கள் அம்மா நிஜமாவே கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு நம்ம முத்து. அதற்கு அந்த லாயர் இருந்துக்கிட்டு, ஆமாப்பா நிஜமாவே உங்கள் அம்மா கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க, இதுக்கப்புறம் நீங்கள் சத்யாவை தாராளமாக நீங்கள் வெளியே கூட்டு வந்துடலாம், சத்யாவுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, வேறு யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, இந்த பிரச்சனை வந்து சுமூகமாக முடிஞ்சிருச்சு, ஓகேவா, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த கேஸை வந்து முடிச்சு வைக்கிறாங்க. உண்மையிலே முத்துவுக்கு வந்து இந்த ஆச்சரியத்தை தாங்க முடியல, அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா இது வந்து எப்படி அவங்க சாத்தியப்படுத்தினாங்க அப்படின்றத வந்து அவரால் யோசிக்கவே முடியல. அப்போது அவருக்கு வந்து ரொம்ப வாழ்த்து சொல்கிறாரு, சார் சூப்பர் சார், உங்களால் இப்படி பண்ண முடியுமா அப்படின்ற எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, ஸோ நீங்கள் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி செஞ்சு காமிச்சிட்டிங்க, உண்மையிலே you are great sir அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த லாயரை புகழ்றாரு. அந்த லாயர் ஒரே விஷயத்தை தான் சொல்கிறாங்க, நான் என்னோட கடமையை தாப்பா செஞ்சேன், ஸோ என்னோட ஒர்க்கை நான் சரியாக பார்த்தேன் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்கிறாரு. ஸோ ஒரு சூப்பரான சம்பவம் நடந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து ரொம்பவே ஹாப்பி, வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்துட்டையும் இன்ஃபார்ம் பண்ணுறாரு. அப்போது நம்ம மனோஜ் வழக்கம் போல் மனோஜ் உள்ள வந்து ஆட்டையை கலைக்கணும் இல்லையா, முத்து சந்தோஷமாக இருக்கிறது யாருக்கு பிரச்சனையோ இல்லையோ மனோஜுக்கு வந்து ரொம்ப பிரச்சனை. என்னடா இது, நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தா அம்மா அந்த வீட்டுக்கு வரவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது, அம்மா அந்த வீட்டுக்கு வரல அப்படின்னு உனக்கு உடனே குதியாலமா, உடனே உனக்கு அவ்வளோ சந்தோஷமா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்து இருந்துக்கிட்டே டே நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமே அம்மா தாண்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அம்மா சத்யா மேலே கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அண்ணாமலைக்கு ரொம்ப சந்தோஷம். அங்கே ரோஹிணிக்கு அதிர்ச்சி, அவங்க மூஞ்சில ஈயாடல் அப்படின்னு சொல்லலாம், என்னடா அது புது ட்விஸ்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரோஹிணி என்ன அத்தை வந்து கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ திடீர்னு எதற்காக வாங்கினாங்க, என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கும் போது அப்போ மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் ரோஹிணி கடைசி வரைக்கும் அவங்க வந்து மனசு மாறவே கூடாது அப்படின்னு நினச்சிங்களா அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணியை பார்த்து கேட்க, எங்கே நம்ம ஏதாவது பேசணும் அப்படின்னா மாட்டிக்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி, இல்லை மீனா நான் அதுக்காக சொல்லலை, இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாங்களே இப்போ எதற்காக கேஸை வந்து வாபஸ் வாங்கினாங்க அப்படின்றத மட்டும்தான் நான் யோசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்ல, ஏன் ரோஹிணி நீங்கள் வேறு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்னு எதிர்பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் அப்படி அந்த மாதிரிலாம் எதுவுமே எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்லி தப்பிக்கிறதுக்காக வழியை பார்க்குறாங்க. இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது.
எதற்காக விஜயா இந்த கேஸை வாபஸ் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அவங்களுக்கும் தெரியல. ஒருவேளை முத்து ஏதாவது விஷயங்களை சொல்லி மிரட்டியிருப்பாரோ, இல்லை பணம் கிணம் ஏதாவது கொடுத்துருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் சந்தேகம் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. பட் எதற்காக இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கினாங்க? கண்டிப்பாக காரணம் இல்லாமல் விஜயா இந்த விஷயத்தை பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும் ரோஹிணிக்கு. தெரிஞ்சும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யோசிக்கிறாங்க, ஏன் இந்த விஷயம் நடந்தது, எதுக்காக இந்த விஷயம் நடந்தது அப்படின்றது அவங்களுக்கு எதுவுமே புரியலை. ஸோ அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த பிரச்சனை ஏன் நடந்தது அப்படின்றது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை வந்து எப்படி வந்து இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதுக்காக தான் அவங்க பிளான் போடுறாங்க. இல்லை அப்படின்னா இந்த பிரச்சனையை மேலும் எப்படி வளர்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் அப்படின்றது முடிஞ்சிடவே கூடாது, அது பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் தன் வழிக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்றது தான் அவங்களோட கருத்தாக இருந்தது. ஆனால் இங்கே பிரச்சனை எப்படி மாறுது அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, தெரியாமல் பண்ண தப்பு, இதுக்கும் காசு செலவழிச்சு அதுக்கும் காசு செலவழிச்சு நம்ம ரோகிணி ஒரு மிகப்பெரிய விஷயத்தில் ஏமாந்துட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து நான் போய் அம்மா வீட்டுக்கு கூட்டு வர போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாரு. ஆனால் முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ எதுக்குடா போகிற, அப்பா போயிட்டு வரட்டும் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்கிறாரு. ஏன்னா அப்பா சொன்னால் தான் வருவாங்க, அப்பா வந்து அம்மா இல்லாமல் ரொம்ப தனிமையாக ரொம்பவே 2 நாள் அவர் முகத்தில் வந்து ஒரு சந்தோஷம் அப்படின்ற விஷயமே இல்லாமல் இருக்குது. ஸோ அதனால் அப்பாவே போட்டும் அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த விஷயத்தை அண்ணாமலை கிட்ட போய் நம்ம முத்து சொல்கிறாரு, அப்பா நீங்களே போய் கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எப்பா நான் வந்து அவளை போக சொல்லலை, அவளாக தான் போயிருக்கா, நான் போய் எதுக்காக அவளை கூப்பிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லிடுறாரு. இப்படி ஒரு பதிலை வந்து முத்துவே எதிர்பார்த்திருக்க மாட்டார். முத்து வந்து அப்பா தான் போய் கூட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சாரு. ஆனால் அண்ணாமலை இந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. அவளை நான் வீட்டை விட்டு போகணும், போயிட்டு வா அப்படின்னு சொல்லி நான் எதுவுமே சொல்லலை, அவளாக போனவளுக்கு வர தெரியும், பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லிட்டாரு. அப்படியே கட் பண்ணிங்கன்னா அடுத்து நம்ம முத்து மீனா எங்கே போகிறாங்க அப்படின்னா சத்யாவை பார்க்குறதுக்காக இங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அங்கே சீதா வந்து நடந்த விஷயத்த அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஆன்ட்டி வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்களா, இதுக்கப்புறம் சத்யாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி அக்கா கால் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க அம்மாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அப்பாடா, இந்த ஒரு பிரச்சனை தான் அவங்களுக்கு மனசை வந்து உறுத்திக்கிட்டே இருந்தது. இந்த பிரச்சனை எப்படி முடிய போகுதோ அல்லது இந்த பிரச்சனை முடியுமோ முடியாதோ அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் அவங்களுக்கு இருந்தது. ஆனால் இந்த பிரச்சனை இவ்வளோ ஈஸியாக முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சி கூட பார்க்கல. ஸோ ஒரு வழியாக இந்த பிரச்சனை முடிஞ்சதில் அவங்க எல்லாருக்குமே சந்தோஷம் தான். ஸோ அந்த விஷயத்தை தான் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அப்போ முத்து மீனா எங்கே அப்படின்னு கேட்கும்போது அவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேராக வந்து நம்ம செல்வத்தோட வீட்டுக்கு போகிறாங்க. செல்வத்தோட வீட்டுக்கு போய் அங்கே சத்யாவை பார்த்து பேசி வாப்பா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு நேராக இங்கே வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா சத்யா அவங்க அம்மாவை பார்த்து அழுகிறாரு, என்னை மன்னிச்சிருமா, நான் தெரியாமல் பண்ண தப்பு இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல. ஸோ அது வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனசில் உள்ள ஆதங்கத்தை எல்லாத்தையும் கொட்டி தீர்க்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்பா அங்கே பாரு, என்கிட்ட மன்னிப்பு கேட்குறது நீ ரெண்டாவது விஷயம், நீ முதல்ல மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா அது மாமா கிட்ட தான் கேட்கணும். நீ இவ்வளோ விஷயங்கள் பண்ணியும் அவங்க உனக்காக தான் என்ன பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணி உன் கூட நிற்கணும், உனக்காக தான் அவங்க இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ அதனால் நீ முதல்ல அவங்ககிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மன்னிப்பும் கேட்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா காலில் விழுகிறாரு, அப்புறம் முத்துவோட காலில் விழுகிறாரு. அப்போ முத்து ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு, யார் கால்லையும் எதற்காக விழுகக்கூடாது, நம்ம காலில் விழுகிறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்மளோட பெற்றவங்களாக தான் இருக்கணுமே தவிர அதை தாண்டி நம்ம யார் கால்லையும் விழுந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸை கொடுக்குறாரு. சத்யாவுக்கு ரொம்ப சந்தோஷம். சத்யாவும் பயந்துக்கிட்டே இருந்தார், இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையாக மாறிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு வந்து இந்த பிரச்சனை கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னா கூட இது வந்து நாங்கள் ஒரு ட்ரோலுக்காக பண்ணோம், இந்த வீடியோ இவ்வளோ பெரிய ட்ரெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நாங்கள் யாருமே நினைக்கல அப்படின்னு சொல்லி எப்படியோ இந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக சுமூகமாக முடிச்சு விட்டுருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த கேஸ் வந்து பெரிய விஷயமா ஆகலை அப்படின்றதுனால இந்த பிரச்சனை வந்து இதோட முடிஞ்சிருச்சு. சத்யாவுக்கு இதுக்கப்புறம் பெருசாக எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் காலேஜில் இந்த விஷயங்கள் வந்து பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னா அது இதுக்கப்புறம் எபிசோடில் தான் தெரியும். ஏன்னா காலேஜில் வந்து அதை ஏற்றுக்குருவாங்களா, சத்யா செஞ்சது சரியா தப்பா அப்படின்ற ஒரு வாதத்துக்குள்ளே வருவாங்களா அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தான் தெரியும். அதற்காக அங்கே இருக்கிற பிரின்சிபல் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவங்க பண்ண விஷயத்துக்கு கொஞ்சம் கோவமாக தான் இருந்தார். ஆனால் இந்த முறை சத்யாவை எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணுவாரா? ஏன்னா சத்யா பண்ணது ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்றதுனால அது மேபி ஒரு பிரச்சனையாக மாறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே சிட்டியை காட்டுறாங்க. கடைசியாக சிட்டி வந்து ஆத்திரத்தில் இருக்கான். ஏன் அப்படின்னா சத்யா வந்து இந்த கேஸ்லேருந்து வெளியே வந்துட்டான் அப்படின்னோடனையும் சிட்டிக்கு வந்து கோவம் வந்துருச்சு. என்னடா அது இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம இவ்வளோ பிளான் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் பண்ணோம், ஆனால் கடைசியாக இந்த பிரச்சனை ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு கவலை அவனுக்கு இருக்குது. ஏன்னா இந்த பிளானுக்கு வந்து முதல் முதலாக பெரிய விஷயமா பண்ணணும் அப்படின்னு நினச்சது நம்ம சிட்டி தான். சிட்டி தான் வெளியூர் இருக்கிற ஆட்கள்லாம் வச்சு ஸோ எல்லா விஷயத்தையும் பண்ணி இந்த பிளானை வந்து அழகாக பண்ணால். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த பிளான் பார்த்தீங்கன்னா புஸ்வானமாக போயிடுச்சு. ரோஹிணிக்கும் பெரிய ஏமாற்றம், அதே மாதிரி சிட்டிக்கும் இந்த விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் கிடச்சிச்சு. சத்யா நினச்சிருந்தானா நிறையா வழி இருக்குதுங்க. நம்மளோட ஆடியன்ஸு நிறையா பேர் நிறையா விதமான வழிகள்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ சிட்டிக்கு கோபம், என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் சிட்டி ரொம்ப முழிச்சிருந்தா. இன்றைக்கி எபிசோட் பார்த்தீங்கன்னா அதோட முடிச்சிருந்தாங்க. இனி நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே நம்மளோட ஓன் கருத்து தாங்க, சொந்த கருத்து. என்ன நடந்திருக்கும், எப்படி இவங்க வந்து இந்த கேஸை வாபஸ் வாங்க வச்சுருந்துருக்கலாம் அப்படின்னா, முத்து ஈஸியாக போய் மனோஜ்கிட்ட வந்து நான் வந்து உன் மேலே கேஸ் போட போகிறேன், அம்மா வந்து சத்யா மேலே உள்ள கேஸை வாபஸ் வாங்கலைன்னா நீ மீனாவோட நகையை திருடுன அப்படின்றதுக்காக நான் உன் மேலே கேஸ் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருந்திருக்கலாம். இதுவே ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. மனோஜ் வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணார் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். இந்த ஒரு பாயிண்டை வச்சுட்டு ஈஸியாக வந்து இந்த கேஸை வந்து நம்ம முத்து முடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் முத்து அதை பற்றின ஏன் யோசிக்கலை, ஏன் இந்த விஷயத்தை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி நினச்சார் அப்படின்னு சொல்லி தெரியல. முத்து மட்டும் இந்த விஷயத்தை பண்ணியிருந்தார்னா இந்த பிரச்சனை எப்போவும் முடிய வேண்டிய பிரச்சனை. முத்து தான் இந்த பிரச்சனையை மேலும் வந்து அது ஒரு சிக்கலான பிரச்சனையாக மாற்றினது முத்து தான். சரி, அப்படி கூட செய்யலை அப்படின்னா விஜயா சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போயிருந்தா கிட்டத்தட்ட 2 நாள் 3 நாள் தான் விஜயாவால் அந்த வீட்டில் இருக்க முடியாது. ஏன்னா விஜயா செய்கிற சாப்பாடை ரோகிணியாலையும் சாப்பிட முடியாது, சுருதியாலையும் சாப்பிட முடியாது. அவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுவாங்க. அதே மாதிரி ஒருவேளை சப்போஸ் வந்து ரோகிணியை சமைக்க விட்டாலும் விஜயாவால் அந்த சாப்பாட்டை சாப்பிட முடியாது. ஸோ இப்படி பல சிக்கல்கள் இருக்குது அப்படின்றதுனால மீனா முத்து இவங்க ரெண்டு பேரும் யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுத்து அந்த வீட்டை விட்டு வெளியே போயிருந்தாங்கனாலே பிரச்சனை கடைஞ்சிருக்காது. ஸோ அது எப்படி மாறி இருக்கும் அப்படின்னா அந்த பிரச்சனை இவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை வந்து வீட்டுக்கே ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே ஆன பிரச்சனையாக மாறி இருக்கும். ஏன்னா அண்ணாமலைக்கும் சரியாக சாப்பாடு கிடையாது, விஜயாவுக்கும் சாப்பாடு கிடையாது, ரோகிணிக்கும் சாப்பாடு கிடையாது, சுருதி வந்து நான் ஹோட்டலில் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் கிளம்பிடுவாங்க. இப்படியாக பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்து இந்த மாதிரி குடும்ப பிரச்சனையாக மாறிடும். அப்போது விஜயாவால் தாக்கு பிடிக்க முடியாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மீனா வந்து மறுபடியும் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அண்ணாமலை வழக்கம் போல் இங்கே பாரு, அவளை நான் வெளியே போக சொல்லலை, நீ தான் சொன்ன, அவள் வரணும் அப்படின்னா நீ தான் போய் கூப்பிடணும், அப்போ தான் அவள் வருவா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஸோ அப்படியும் இந்த பிரச்சனையை முடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா தேவையே இல்லாமல் 5 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க இந்த கேஸ்க்காக. நாளைக்கு வந்து பார்வதி வந்து முத்துக்கிட்டேயோ அல்லது மீனா கிட்டேயோ சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி 2 லட்ச ரூபா வாங்கிட்டு தான் இந்த கேஸை வந்து முடிச்சு விட்டா விஜயா அப்படின்னு சொல்லும்போது, அட பாவி, இந்த 2 லட்ச ரூபா எங்கிட்ட கேட்டிருந்தா நாங்களே கொடுத்துருந்துருப்போமே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இந்த 2 லட்ச ரூபாயால் அவங்களுக்கு 5 லட்ச ரூபா நட்டம். கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா என்ன இருக்குது அப்படின்னா அந்த லாயருக்கு கொடுத்துருக்காங்க. அவரும் வெறும் 2 லட்ச ரூபாய் வச்சு இந்த கேஸை வந்து அழகாக முடிச்சு விட்டாரு. மீதி 3 லட்ச ரூபாய் அவர் அழகாக எடுத்துக்கிட்டாரு. ஸோ அப்படியாக்க பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை சம்பாரிச்சிட்டு போயிட்டார் அந்த லாயர். எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அழகாக வந்து 3 லட்ச ரூபாய் அடிச்சுட்டு போயிட்டாரு கூட சொல்லலாம். இந்த 2 லட்ச ரூபாய் நம்ம முத்து மீனா கிட்ட கேட்டிருந்தா கூட அவங்களே கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த 2 லட்சத்தோட போயிருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா வரைக்கும் அது நம்ம முத்து மீனாவுக்கு தான் வேஸ்ட்டு. ஸோ கூட ஒரு 50,000 கேட்டு கூட வாங்கியிருந்துக்கலாம் நம்ம முத்து மீனாட்ட. விஜயா வந்து தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்போ விஜயா வந்து என்ன காரணங்களுக்காக நான் இந்த கேஸை வாபஸ் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா, சத்யாவோட படிப்புக்காக தான் நான் இந்த கேஸை வாபஸ் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி இருக்கணும். ஏன்னா லாயர் வந்து பேசியிருக்கிறாங்க, கொஞ்சம் மனசை மாற்றிருக்கிறாங்க, நான் வந்து காசு எதுவும் வாங்கலை, லாயர் சொல்கிறத மட்டும் கேட்டுட்டு தான் இந்த கேஸை வாபஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நாளைக்கு இந்த விஷயம் வெளியே வருது, பணம் வாங்கிட்டு தான் இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் யாருங்க இவங்களை மதிப்பாங்க? நல்லா யோசிச்சு பாருங்களேன். இவங்க வந்து நான் கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன், இந்த கேஸ் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இவங்க மேலே ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் இருக்கும், பெரிய மரியாதை இருக்கும், எல்லாரும் வந்து இவங்களை மதிப்பாங்க, இவங்க பண்ணது சரிதான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அதை விட்டுட்டு பணத்துக்காக இந்த கேஸை இவங்க வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா அது எப்படி மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பணப்பை அப்படின்னு மாறிடும். ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும் விஜயா பணம் அப்படின்னா அப்படியே வாயை பொளந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுனால விஜயா வந்து கண்டிப்பாக பணப்பை அப்படின்றத அவங்களே நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பணம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்றத இந்த இடத்துலையும் அழுத்தம் திருத்தமாக அவங்க சொல்கிறது ரொம்பவே வேதனையாக இருக்குது. இவங்க சீக்கிரமே இந்த பணத்து மேலே உள்ள ஆசையை விட்டுட்டு மக்கள் மனுஷங்க அந்த மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வரணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாகவும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம முத்து மீனா இதெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் தெரியல. ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது நாளைக்கு வந்து தெரிய வந்தது அப்படின்னா இது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி முத்துவுக்கும் நல்லாவே தெரியும். கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோகிணி இருக்காங்க இல்லையா, அவங்க ஃப்ரெண்டு போய் வித்யாவை பார்த்து பேசுகிறாங்க. அவங்க வந்து வித்யா கிட்ட போய் தன்னோட ஆதங்கத்தை, ஏதாவது ஒரு விஷயம் இவங்களுக்கு நடந்தது அப்படின்னா அதை தன்னோட ஃப்ரெண்டான வித்யா கிட்ட போய் அந்த ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தரணும் அப்படின்றது அவங்களோட எண்ணம். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட ஆதங்கத்தை கொட்டி தீர்க்கிறாங்க.
என்ன நடந்தது, இது எதற்காக வந்து இந்த கேஸை வாபஸ் வாங்கினா, அவளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி விஜயாக்கான பிரச்சனையை வந்து இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை எதற்காக மீனா முத்து மேலே வந்து உங்கள் மாமியார் வந்து கரிசனம் காட்டிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி சொல்ல கண்டிப்பாக வாய்ப்பே இருக்காது. ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி தான் மீனா முத்து வந்து மிரட்டி இருக்கணும் அத்தையை. அப்படி என்ன விஷயத்தை சொல்லி மிரட்டினாங்க, எதற்காக இவங்க கேஸை வந்து வாபஸ் வாங்கினாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் புரியலை. எந்த விஷயத்தாவது சொல்லி மிரட்டியிருந்தால் மட்டும்தான் அவங்க கேஸை வாபஸ் வந்து வாங்கியிருப்பாங்க. ஏன்னா முத்து மீனா இவங்க ஃபேமிலி மேலே கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அத்தைக்கு வந்து உடன்பாடே கிடையாது. அவங்களே போய் நேரடியாக சொன்னால் கூட அவங்க வந்து கேஸை வாபஸ் வாங்குற ஆளே கிடையாது. அப்படி இருக்கும்போது என்ன விஷயத்த சொல்லி வந்து இவங்க இந்த கேஸை வாபஸ் வாங்க வச்சாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரிசல்ட் தெரியணும் இல்லையா? இதில் வந்து யார் பாதிக்கப்பட்டிருக்கா, சத்யா பாதிக்கப்பட்டிருக்கானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதில் பாதிக்கப்பட்டது முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி தான். ரோகிணி வந்து இந்த பிரச்சனையை வச்சு பல கணக்குகள் போட்டிருந்தாங்க. இந்த பிரச்சனை எப்படி வந்து இன்னும் பெரிய பிரச்சனையாக மாற்றலாம், அதை வச்சு எப்படி முத்து மீனா வந்து வீட்டை விட்டு வெளியே துரத்தலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பயங்கரமான ஒரு பிளான் போட்டிருந்தாங்க, ஒரு பெரிய பிளான் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பிளான் வந்து ஊற்றிக்கிட்டதில் அவங்களுக்கு கண்டிப்பாக வருத்தம் தான். அவங்க ரொம்ப நொந்து போயிட்டாங்க. இந்த பிளான் வந்து அவங்க நினச்சி கூட பார்க்கல, இப்படியெல்லாம் நடக்கும், இப்படியெல்லாம் காலம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா விஜயா வாபஸ் வாங்குவாங்களா அப்படின்னா அவங்க கனவுல கூட நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க விஜயா வந்து இந்த கேஸை வாபஸ் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. முத்து மீனாவை பழி வாங்குறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக தான் அவங்க பயன்படுத்திக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் விஜயா அப்படி செய்யலை. விஜயா பணத்தை வாங்கிட்டு கேஸை வாபஸ் வாங்கிட்டு அவங்க அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. இதை நம்ம ரோகிணியால் ஏற்றுக்கவே முடியல. ரோகிணி வந்து அழுது புலம்புறாங்க, எப்படி இந்த விஷயம் நடந்தது, சிட்டிக்கிட்ட போய் இந்த விஷயத்தை கேட்டால் அவன் என்ன பதில் சொல்லுவான், நீங்கள் சொன்ன விஷயத்தை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவன் தினேஷ் வந்து நான் கிளம்புறேன்ப்பா, இதுக்கப்புறம் என்னால் இருக்க முடியாது, இங்கே வந்து ஒரு டிவி கிடையாது, ஒரு கட்டிங் கிடையாது, ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். அப்போ இவன் சிட்டி என்ன சொல்கிறான் அப்படின்னா, இங்கே பாரு, அப்படிலாம் உன்னால் நீ வெளியே போயிட முடியாது, நீ வெளியே போகிற விஷயம் எனக்கு ரோகிணிக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா என்ன நடக்கும், அவன் என் மேலே உள்ள நம்பிக்கை போயிடும், உன்னை வச்சு தான் நான் அவன்கிட்ட நிறையா பணம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணியிருக்கேன், உனக்கு தேவையான அமௌண்ட்டை நான் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். ஸோ ஒருவேளை சிட்டி மட்டும் அப்படி செஞ்சுட்டான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தினேஷ் கடைசி வரைக்கும் இவன் கூட இருந்து மிரட்டி வந்து பணத்தை வாங்குறதுக்கான முயற்சிகள் பண்ணுவான். அப்படி ஒருவேளை தினேஷ் வந்து இல்லைப்பா நான் இங்கே இருந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒருவேளை அங்கேருந்து தப்பிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அடுத்த முறை ரோகிணியை வந்து அவன் சும்மா விட மாட்டான். ரோகிணியை வந்து பழி வாங்கணும், தன்னை அடித்தவனுக்கு, தன்னை அடிக்க சொன்னவனுக்கு நம்ம வந்து ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவன் வந்து இப்போ வரைக்கும் ரோகிணி மேலே வன்மமாக இருக்கானா, அவனோட வேலை போனதுக்காகவும் அவனோட மனைவி போனதுக்காகவும் தான் வன்மமாக இருக்கான். இதில் ஒருத்தனை வச்சு ரோகிணி வந்து அடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் மட்டும் அவனுக்கு தெரிய வந்துச்சுன்னா அவன் என்ன பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக ரோகிணியை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி இறங்கிடுவான். இதுக்கப்புறம் நேரடியாக வந்து எனக்கு பணம் தேவையே கிடையாது, ரோகிணியை பற்றின விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிய வரணும், வெளியே வந்து ரோகிணியை பற்றின விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிய வரணும் அப்படின்னு தான் அவனும் நினைப்பான். ஸோ அதுதான் இங்கே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா அவன் ஒரு வேளை வந்து உண்மையை சொல்லிட்டான் அப்படின்னா ரோகிணியோட வாழ்க்கை வந்து அதோ கதி. ஒருவேளை முத்து மீனா கிட்டே இவங்க மேபி சரணடைஞ்சிருந்தாங்க அப்படின்னா இவங்க தப்பிச்சிருந்துருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை இவங்க பண்ணலை.
ஸோ இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவங்க நல்லா இருக்கணும், இவங்க தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க பண்ண கேவலமான விஷயங்கள், கேவலமான செயல்கள் அது வந்து எங்கே வந்து அவங்கள விட்டுருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து விட்டுருக்குது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அந்த பக்கம் சத்யா குடும்பத்திலேருந்து அவங்க அத்தைக்கிட்ட, அதாவது விஜயா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி வந்திருக்கிறாங்க. ஏன்னா உண்மையிலே இந்த கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அவங்க வந்து கண்டிப்பாக சத்யாவை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருந்தவங்களே மன்னிப்பு கேட்டாங்களே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதுக்காக சத்யா வீட்டிலேருந்து எல்லாரும் வந்திருக்கிறாங்க. ஒருவேளை இந்த நேரத்தில் பார்வதி வந்து ஏதாவது உண்மையை உளறிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அவள் ஒன்றும் சும்மாலாம் மன்னிக்கல, 2 லட்ச ரூபாய் வாங்கிக்கிட்டு தான் சத்யா கேஸை வாபஸ் வாங்கியிருக்கான், நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு பிட்டை போட்டாங்க அப்படின்னா தரமாக இருக்கும். அப்போ தான் விஜயாவோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது முத்துக்கு தெரியும். ஏன்னா விஜயா மேலே இன்னும் நம்ம முத்து பாசமாக தான் இருக்கார். அவர் வந்து அம்மாவாக தான் பார்க்குறாரு. ஆனால் இவங்க வந்து அப்படி பார்க்கல. இவங்க வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா எனிமி மாதிரி தான் இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முத்துனாலே அவங்களுக்கு வந்து பிடிக்காத பிள்ளை, ஆகாத ஒரு பிள்ளை அப்படி தான் இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் முத்து தான் பாசக்கார பிள்ளை அப்படின்றது அவங்களுக்கு இப்போ வரைக்கும் தெரியலை. கண்டிப்பாக அதை புரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் காலம் அவங்களுக்கு வரும். அது வரைக்கும் வேறு எந்த விஷயமும் நடக்கிறதுக்கான சான்ஸே கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஸோ எது எப்படிவங்க இப்போ வரைக்கும் எபிசோட் நல்லா போய்கிட்டு இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக இதுக்கப்புறம் நடக்க போகிற ஒவ்வொரு விஷயமும் சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போ தாங்க ஆட்டை சூடு பிடிக்குது. விஜயாவுக்கு இன்னும் கோபம் அதிகமாகுது. இவங்க வந்து மன்னிப்பு கேட்குறாங்க, நான் கேஸை வாபஸே வாங்கியிருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி விஜயா நினைக்கிறாங்க. இன்னும் வந்து இந்த காசை வந்து லாயர் எதற்காக கொடுக்கணும், இவங்ககிட்டே நம்ம இன்னும் சொல்லி காசை வாங்கியிருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே விஜயா ஒரு மனசாட்சியே இல்லாத மிருகம் அப்படின்னு தான் சொல்லியாகணும். யார் எப்படி போனாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, எனக்கு தேவையான விஷயங்கள் நடந்து ஆகணும், எனக்கு தேவை பணம் அப்படின்னா அந்த பணம் கிடைக்கணும், எனக்கு தேவை ஏதோ ஒரு விஷயம்னா அந்த விஷயம் எனக்கு கிடைக்கணும், அதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன், நான் எந்த விஷயமும் பண்ணுவேன் அப்படின்றதுல விஜயாவை அடிச்சுக்கிறதுக்கு இன்னொரு ஆள் பிறந்து தான் வரணும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு விஜயாவோட செயல்கள்லாம் இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் விஜயா பற்றின விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும், தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக விஜயா மாட்டணும். ஏன்னா விஜயா வந்து எப்படிப்பட்டவங்க அப்படின்ற விஷயம் தெரியணும். பணத்துக்காக என்ன வேணால் செய்வாங்க விஜயா. நாளைக்கு வந்து ரோகிணி கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் ரோகிணியை வந்து அடித்து வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. ரோகிணியோட நிலைமை ரொம்ப மோசமான நிலைமை. மீனாவுக்கு இருக்கிற சுச்சுவேஷனை விட ரோகிணியோட சுச்சுவேஷன் ரொம்ப கேவலமான சுச்சுவேஷன். அப்போ ரோகிணி வந்து எல்லாருக்கூடையும் சமாதானமாக போயிருந்தாங்க அப்படின்னா மேபி இவங்க எல்லாரும் சேர்ந்து ரோகிணிக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் சரி, காப்பாற்றுறதுக்கும் சரி சில சான்சஸ் இருந்திருக்கும். ஆனால் ரோகிணி அப்படி செய்யலை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பு காத்திருக்குது. இது என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக தான் மாறும். ரோகிணி நினைக்கிற மாதிரி கிடையாது இந்த பிரச்சனை. ஸோ கண்டிப்பாக இது சீரியஸான பிரச்சனையாக மாறுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ரோகிணி மேபி திருந்தினாங்க அப்படின்னா தப்பிக்கிறக்கலாம், கொஞ்சோண்டி தப்பிக்கலாம், ஒரு 1-2% இருக்குது தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு. ஸோ அவங்க தப்பிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மாட்டிக்கிடுவாங்க. அவங்க மாட்டினாதான் இந்த கதை இதுக்கப்புறம் சூடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். விஜயா மாட்டணும், ரோகிணி மாட்டணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசை. ஏன்னா விஜயா வந்து அவ்வளோ நல்லவங்களாம் கிடையாது. அவங்கள பற்றின விஷயங்களும் வெளியே வரணும். Thank you for வாட்சிங். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.